போதை ஒரு மனிதனின் உயிரையும் குடும்பத்தையும் விழுங்கும் மிருகம். போதை ஆரம்பிக்கிறது ஒரு கேலி மனத்துல, ஆனா முடிகிறது ஒரு கல்லறையில. அதுதான் உண்மை. Real story. இது பலரின் உண்மையான கதை. மதுரை பக்கத்துல ஒரு ஆள், கார்த்திக். எல்லாருக்கும் பிடிச்ச பையன், குடும்பத்துக்கு சப்போர்ட், சகோதரங்களுக்கு ஷோல்டர், மக்கள் சொல்லும் நல்லவன். ஒரு நாள் நண்பர்கள் சொல்லினாங்க, சின்ன சிப்பா குடிக்கிறோம், வரியா? கார்த்திக் சிரிச்சு சொன்னான், அட அதுவும் பரவாயில்ல, ஏதோ ஒரு முறைதானே. ஆனா அந்த ஒரு முறை அவன வாழ்க்கையில பாவம் பண்ணிய நாள். குடிச்ச போது அவனுக்கு பயமா இருந்துச்சு. ஆனா அடுத்த நாள் அதே ஃப்ரெண்ட் சொன்னாங்க, பாஸ், நேத்து ரொம்ப சந்தோஷமா இருந்த. அந்த ஒரு வார்த்தை, நீ சந்தோஷமா இருந்த, அவனை மெல்ல மெல்ல நசுக்க ஆரம்பிச்சது. போதை அவன் வாழ்க்கையை நசுக்கிய விதம் ஒன்று. வேலை போயிடுச்சு. அவன் வேலைக்கு லேட், மீட்டிங்ல குடிமுகம், அவுட்புட் 0. முடிவில் மேனேஜர் சொன்னான், கார்த்திக், நீ வேலைய விடுறது நல்லது. 2. வீட்டில சண்டை, அம்மா அழுவாங்க, அப்பா கோபப்படுவாரு, தங்கை அவனை அவாய்டன்ஸ் பண்ணுவாங்க. வீட்டுல ஒரு நாள் கூட சாந்தம் இருந்தது. 3. நண்பர்கள் காணாமல் போனாங்க. போதைக்கு தான் தள்ளிச் சென்ற அந்த சேம் ஃப்ரெண்ட்ஸ். உனக்கு நாங்க என்ன செய்யன்னு பக்கத்துல இருந்ததே இல்ல. போதை அவனை மெதுவா உள்ளுக்குள் கொன்றுகிட்டே இருந்தது. இருண்ட இரவு, அவன் ஆல்மோஸ்ட் உயிர் போன நாள். ஒரு இரவு கார்த்திக் நல்லா குடிச்சு வந்து அம்மாவை திட்டினான். அந்த நாள் தான் அவனுடைய அம்மா கண்ணை துடைக்காமலே அவனிடம் சொன்னார், போதை உன்னை மட்டும் கெடுக்கிறதில்லை, எங்களை ஒவ்வொரு நாளும் கொன்று கொண்டிருக்கிறது. அந்த வார்த்தை கார்த்திக்கின் மார்புக்குள் மின்னல் மாதிரி பட்டு அவன் சாய்ந்து போனான். அவனுடைய தங்கை அவனை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓட்டினாங்க. டாக்டர் சொன்னார், உங்க லிவர் பாதிக்க ஆரம்பிச்சிருக்குது, இதை இப்போ நிறுத்தலனா பின்னே நிறுத்த முடியாது. அந்த ஒரு வரி அவன் உள்ளத்தில் இருந்த மிருகத்துக்கே பயம் ஊட்டிச்சது. அவன் மீண்டும் பிறந்த தருணம். அந்த இரவுக்கு பிறகு கார்த்திக் கண்ணாடி முன்னாடி நின்னு சொன்னான், போதை எனக்கு நண்பன் இல்ல, என் எதிரி. அவன் போதை இல்லாமல் ஒரு நாள், பிறகு ஒரு வாரம், பிறகு ஒரு மாதம் அவன் போராடினான். அவன் துன்பப்படும், அழுவான், அவன் குலுங்குவான். ஆனா சின்ன சின்ன வெற்றிகள் அவனை மீண்டும் மனிதனாக்கின. இன்று கார்த்திக் அவன் உடம்பையும் வாழ்க்கையையும் குடும்பத்தையும் திரும்ப கைப்பற்றி இருக்கான். அவன் சொல்வது ஒரே ஒரு வரி, போதை ஒரு பழக்கம் இல்லை, நான் அனுமதித்த ஒரு பிசாசு. நான் அனுமதி எடுத்துக்கிட்ட நாளே அது போயிருச்சு. இந்த கதையின் இறுதி, போதை மனிதனை அழிப்பதில்லை, மனிதன் தன்னை பாதுகாக்க தவறினால் போதைக்கு சக்தி கிடைக்கும். இது யாருக்காவது விழிப்பு வந்தா இந்த வீடியோ உயிரை காப்பாற்றும். ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நமஹா.